சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்லி நீ எதையுமே தட்டியது கிடையாது. நான் என்ன சொல்கிறேனோ அதன்படித்தான் ஒவ்வொரு நாளையும் நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய். நான் பேசும்போது உனக்கு ஆறுதலாக இருக்கும் சில விஷயம் சொல்லும் பொழுது நன்றி என்று கூட கூறுவாய். என்னை சில விஷயங்களில் இருந்து காப்பாற்றுவதற்கு நன்றி என்று கூட நீ கூறுவாய். சில சமயம் என் மீது கோபப்படுவாய். இப்படித்தான் நீ மாறி மாறி செய்து கொண்டிருக்கிறாய், நம்புகிறாய். அப்படி இருக்கும் உன்னிடம் நான் எதையுமே மறக்க விரும்பவில்லை. குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடப்பது அனைத்தையுமே சொல்லத்தான் ஓடி வந்துள்ளேன். இந்த 1 மணி நேரம், அதாவது இந்த நிமிடத்திலிருந்து 1 மணி நேரம் எதுவுமே நீ செய்யாமல், புதிதான ஒரு காரியம் எதுவும் செய்யாமல் அமைதியாக நீ உன்னுடைய எந்த வேலையை செய்கிறாயோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. புதிதாக எந்த ஒரு காரியத்திலும் நீ இறங்கவே வேண்டாம். நான் ஏதாவது சொன்னால் அதற்கு பின் அதிகமான காரணம் இருக்கும் என்று உனக்கு தெரியும். நான் நடக்க இருக்கும் விஷயத்திலிருந்து காப்பாற்ற நான் சொல்கிறேன். அதனால் எதாக இருந்தாலும், ஏதாவது புதிதாக இப்பொழுது செய்யலாம் என்று முடிவு பண்ணி இருந்தாலும், யாராவது இதை செய் என்று சொன்னாலும் அதை செய்யாமல் 1 மணி நேரம் கழித்து செய். ஏனென்றால் அதற்கு பிறகுதான் உனக்கான நேரம் பிறக்கிறது. இத்தனை நாட்கள் தாண்டி விட்டாய், இந்த 1 மணி நேரம் தாண்ட மாட்டாயா? 1 மணி நேரம் கழித்து நீ செய்யக்கூடிய அனைத்து காரியமும் நல்ல முறையில் இருக்கும். நல்ல நேரம் துவங்கப் போகிறது. இதனால் உன் வாழ்க்கை மளமளவென்று வளரப்போகின்றது. நீ கேட்பாய், நல்ல காலம் எப்பொழுது வரும் என்று. நல்ல காலம் துவங்குவதற்கு இன்னும் 1 மணி நேரம்தான் இருக்கிறது. அதனால் தான் உனக்கு முன்பே வந்து சொல்வேன், நல்ல நேரம் துவங்கப் போகிறது, அமைதியாக இரு என்று. உன்னுடைய ஆசைகள், உன்னுடைய அனைத்து விஷயமும் இனிதே நடக்கத் துவங்கும். பல நாளாக எல்லோரிடமும் அவமானமும் அசிங்கமும் பட்டு என்ன செய்ய போகிறோம் என்று கூட தெரியாமல் வெறும் வீட்டை விட்டு அமர்ந்து அழுது கொண்டிருக்கும் நீ புதிதாக நிறைய செயல்களை செய்ய உள்ளே. காலம் முழுவதும் நிம்மதியாக வாழும் அளவுக்கு உன்னுடைய அனைத்து விதத்திலும் வசதிகள் வந்து குவியும் நேரம் வந்து விட்டது. எனக்காக 1 மணி நேரம் எதுவும் செய்யாமல் இரு, அதற்கு பிறகு செய். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்தும் நல்லதாக நடக்கும். உன்னுடைய அப்பா நான் எது சொன்னாலும் உன்னுடைய நல்லதற்காகத்தான் சொல்வேன் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.